ஹாய் விவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு தாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி பணியாரம் பண்ணுறது, அடுத்தது வந்து இந்த மரவள்ளி கிழங்கு வேக வச்சு அதுக்கு சைட் டிஷ்ஷு ஒரு சட்னி, அதை தான் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு நான் வந்து இதுக்காக பணியாரத்துக்காக வச்சுக்கேன். மிச்சம் கொஞ்சோண்டு வந்து வேக வச்சு அதுக்கு சைட் டிஷ் காலையில் சட்னி இதோட எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்கம் அதை வேக வைக்கிறதுக்கு குக்கரில் வைக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பணியாரத்துக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத அதையும் பார்த்துருவோம். மரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் வெங்காயம் ஒன்று வேணும், அதுக்கப்புறம் வரமிளகா நாலு, இஞ்சி கொஞ்சோண்டு, பூண்டு கொஞ்சோண்டு, உப்பு, ஜீரகம், சோம்பு, பெருங்காயம் இதை மட்டும் சேர்த்து கொஞ்சோண்டு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு அரிசி, பச்சரிசி இதோட சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் பச்சரிசியும் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இருபது நிமிஷத்துக்கு பச்சரிசி ஊறினா போதும். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் இதை நாங்கள் அரைச்சிக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து மரவள்ளி கிழங்கு வேக வச்சிடலாம். அதுக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு குக்கரில் வைப்போம். அதுக்குள்ளே சட்னிக்கு என்ன பொருள் தேவைங்கிறத அதையும் பார்த்துருவோம். பாருங்கள், அதுக்கு தேங்காய், தயிர் கொஞ்சோண்டு, பச்சை மிளகா, உப்பு சேர்ந்து பண்ண போகிற இந்த சட்னி இந்த சட்னி சூப்பராக இந்த மரவள்ளி கிழங்கோட பணியாரத்துக்கும் நல்லாயிருக்கும், கிழங்குக்கும் நல்லாயிருக்கும். அதனால் அதை நாங்கள் செஞ்சிடலாம். ஒரு பக்கம் மரவள்ளி கிழங்கு வேக வச்சிடலாம். அது கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த சைடு பாருங்கள், சட்னிக்கு வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன், உப்பு கொஞ்சோண்டு, தயிர் சேர்க்க போகிறேன், பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா சேர்த்து கெட்டியாக அரைச்சோம்னா உங்களுக்கு வந்து இந்த சட்னி ரெடி ஆயிரும். இந்த தயிர் சேர்த்து இது பண்ணுறனாலே இந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது பணியாரத்துக்கும் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கிழங்குக்கும் நல்லாயிருக்கும். அதை நாங்கள் அரைச்சி முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு, மிக்சியில் நைஸாக அரைச்சாச்சு. அரைச்சி அதை ஒரு பக்கமாக வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு வந்து மரவள்ளி கிழங்கு பணியாரத்துக்காக ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கை நல்லா தனியாக அரைச்சிக்கலாம். நல்ல மைய அரைச்சிக்க வேண்டியதுதான். மைய அரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வெங்காயமும் நல்லா நச்சு இதோடு நான் சேர்த்துக்கிறேன். தனித்தனியாக வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நாங்கள் ஊற வச்ச அரிசி, அந்த ஊற வச்ச அரிசியோட எல்லா பொருளையும் சேர்த்து வரமிளகா, மிளகு, ஜீ வரமிளகா, ஜீரகம், சோம்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து அதையும் நல்லா தனியாக நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டையும் மாவையும் கலந்துடலாம். கலந்தால் உங்களுக்கு பணியார மாவு ரெடி ஆயிரும். இதோட ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ பாருங்கள், சைட் பை சைடு இதில் வந்து நான் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மல்லித்தழை, இது ரெண்டையும் நான் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதை வந்து இந்த அளவு கெட்டியாக இருந்தால் போதும். அப்போ தான் பணியாரம் ஊற்றுறதுக்கு நல்லா வரும். அதனால் உடனே அரைச்சி உடனேயே செஞ்சிடலாம் இந்த பணியாரம். கிழங்கு வேக வச்ச கிழங்கு நல்லா வெந்துருச்சு, பூ போல் வெந்துருச்சு பாருங்கள். இந்த கிழங்கு தனியாக எடுத்துருவோம். அதே மாதிரி சட்னிக்கு நான் தாளித்து வச்சுருக்கேன் சட்னி. இதோடு சேர்த்து சட்னிக்கும் இந்த மரவள்ளி கிழங்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் பணியாரக்கல் அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இதில் நான் பணியாரம் ஒவ்வொரு பணியாரமாக இந்த எண்ணெயிலே நல்லா சூப்பராக வெந்துருங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி போட்டு வேக வச்சா சக் மரவள்ளிக்கிழங்கு பணியாரம் ரெடி ஆயிரும். நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. மரவள்ளிக்கிழங்குல பணியாரம் பண்ணலாம், அடையும் சுடலாம். கேரளாக்காரவங்க நிறைய ஐட்டம் இதில் பண்ணுவாங்க. அதில் இந்த ரெண்டு ஐட்டமும் இந்த காம்பினேஷனோட வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க கொடுங்க, வீட்டில் பெரியவங்க சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சட்னியோட இந்த சாஃப்டான கிழங்கு பணியாரம், அப்புறம் வேக வச்ச கிழங்கு. நன்றி, வணக்கம்.